ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது முன்னூற்றி நாலாவது ஸ்லோகம். இது எப்படி இருக்கு பாருங்க. தடபுவி யமுனாயாக சன்னவிருத்தே முகுந்தே முகுஹு அதிகமஹேதோஹ முர்ஹ்யதாம் யௌவனானாம் சமயிததும் சமயிததும் அலமாசீத் சங்கச்சக்ராதி சின்னா பிரதிபத விசிகித்சாம் பாதுகே பத்ததி தே பத்ததி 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 தே. தடபுவி யமுனாய சன்னவிருத்தே முகுந்த முகுஹு அதிகமஹேதோஹ முர்ஹ்யதாம் யௌவனானாம் சமயிதது அலமாசீத் சங்கச்சக்ராதி சின்னா பிரதிபத விசிகித்சாம் பாதுகே பத்ததிஹி தே. இதுவும் கிருஷ்ணாவதாரத்தை பற்றியது தான். இதுலேயும் பதம் பதம் அர்த்தம் பண்ணாமல் இப்படி எழுதியிருக்கோம் பாருங்க. கண்ணன் கோபியர்களோடு யமுனா நதிக்கரையில் விளையாடுவான். திடீரென்று தன்னை ஓரிடத்தில் மறைத்து கொள்வான். யமுனாயாக தடபுவி சன்னவிருத்தே அப்படின்னு இருக்கு பாருங்க. அதனோட அர்த்தம் இதுதான். யமுனாயாக தடபுவி சன்னவிருத்தே, எந்த இடத்துல ஒளிஞ்சிட்டுருவான். கோபியர்கள் எவ்வனானாம், எவ்வனானாம்னா கோபியர்கள், அவனை தண்டிப்பதற்காக முர்ஹி முர்ஹ்யதாம் அதிகம அதிகமஹேதோஹோ, அவனை த அதிகமஹேதோன்னு அவனை தண்டிப்பதற்காக தேடுவார்கள். அவனை தண்டிப்பதற்காக முகுர் முர் முர்ஹ்யதாம் அதிகமஹேதோஹோ மணலில் அவன் கால் பதிந்த சுவடுகளை கொண்டு தேடுவார்கள். தண்டிப்பதற்காக தேடுவார்கள். எப்படி தேடுவார்கள்? அவனுடைய கால் பதிந்து அந்த சுவடு மணலில் சுவடு இருக்குமா, அதை வச்சு தேடுவார்கள். ஆனால் எப்போதும் அவர்களுக்கு சந்தேகம்தான், அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அது வி சிகித்சாம், அதனால் நிச்சயமாக கண்ணன் இங்கே இருக்கான்னு அவர்களால் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தது.
பாதுகை பெருமாளோட சென்றது. பாதுகையே பாதுகே ஒவ்வொரு உன உனது அடிச்சுவட்டிலும் அப்படின்னா பிரதிபத ஒன்று வைக்கிற வைக்கிற ஒரு ஒரு தப்படியிலும் சங்கு சக்கரம் சின்னங்கள், சங்கு சக்கராதி சின்னா அதனால் இருப்பதால் கண்ணனை கண்டுபிடிக்க முடியவில்லையே என்ற வருத்தத்தை போக்கும்படியாக. அதான் சம இத தும், சம இததும்னா சமன் செய்கிறது, வருத்தத்தை போக்குவது. அதான் அர்த்தம். என்ன வருத்தம் அவளுக்கு? கண்ணனை கண்டுபிடிக்க முடியவில்லையே என்ற வருத்தத்தை போக்கும்படி, அதாவது சமயிததும் கோபியர்களை சித்து திருப்தி செய்வது போல இருப்பீர். அலமாசீர், கோபியர்களுக்கு சந்தோஷம் இந்த பாதுகை மேலே. இதை வச்சுட்டு சுலபமாக கண்டுபிடிச்சிட்டோம் கண்ணனை, கண்டுபிடிக்க சான்ஸ் இருக்குது. இது உம்முடைய வழிமுறை. அதான் பத்ததி தே பத்ததிகி, இதுதான் உம்முடைய வழிமுறை, இதுதான் உம்முடைய சிஸ்டம் ஆஃப் ஒர்க்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இதுதான் உம்முடைய ப்ரொசீஜர். அதாவது கோபியர்களுக்கு உதவி செய்வதற்காக, கண்ணனை அவன் இருக்கும் இடத்தை காட்டி கொடுப்பதற்காக நீ செய்கி நீர் செய்கின்ற வழிமுறை இதுதான் அப்படின்னு சொன்னார். புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம் படிக்கலாமா? தடபுவி யமுனாயாக சன்னவிருத்தே முகுந்தே முகுஹு அதிகம ஹேதோஹோ முர்ஹ்யதாம் யௌவனானாம் சமயிததும் அலமாசீத் சங்கச்சக்ர சங்கச்சக்ராதி சின்ன பிரதிபத விதி பிரதிபத விசிகித்சாம் பிரதிசிகித்சாம் பாதுகே பத்ததிகீதே. முதல் வரியில் தமிழில் முகஹான் இருக்குது, அது முகுஹு அப்படின்னு இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.